ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னங்க, என் பர்த்டேக்கு எனக்கு என்ன வாங்கி தர போறீங்க கேட்டாள் கீதா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு கீதா, அதையே வாங்கிடுவோம் என்றார் கீதாவின் கணவர் கேசவ். இப்ப பத்மா பட்டு சென்டர்லே பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டுப்புடவை வாங்கினாள் ஒரு எவர்சில்வர் குடம் இலவசம் என்று சொல்றாங்க. முதலில் வரும் நூறு பேருக்கு மட்டும் அந்த சலுகை என்றும் சொல்றாங்க. அங்கே ஒரு பட்டுப்புடவை வாங்கலாமா கேட்டாள் கீதா. என்னம்மா பத்தாயிரம் ரூபாய்க்கா கேட்டான் மகன் மகேஷ். சும்மா இருடா நீ வேற என்றாள் கீதா. சரி, நீ ஆசைப்படுறே வாங்கிக்கோ கீதா என்றார் கேசவ். அம்மா, எனக்கு ஸ்கூலுக்கு நாலு நோட் வேணும், வாங்கிட்டு வாங்கம்மா என்றான் மகேஷ். சரி மகேஷ் என்றாள் கீதா. எனக்கு கம்பெனியில் இன்று வேலை அதிகம் உள்ளது கீதா என்றார் கேசவ். நீங்களும் மகேஷும் கிளம்பிய பிறகு நான் என் தோழி சீதாவுடன் கடைக்கு போய் வரேங்க என்றாள் கீதா. சரி, பார்த்து பத்திரமாக போயிட்டு வாங்க, கவனமாக போயிட்டு வாங்க என்றார் கேசவ். சரிங்க என்றாள் கீதா. கீதா ரெடியா, வா போகலாம் என்றாள் சீதா. இருவரும் கடைக்கு சென்றனர். சீதா சிம்பிளாக ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொண்டாள். பார்த்து பார்த்து தனக்கு பிடித்த இரண்டு பட்டுப்புடவைகள் வாங்கினாள் கீதா. எவசொல்வர் குடம் இலவசமாக பெற்றுக்கொண்டாள் கீதா. பிறகு மகன் மகேஷுக்கு நோட்டு வாங்கினாள். மதியம் அம்மா அப்பா வராங்களே என்று அவர்களுக்கு பிடித்த வத்தல் குழம்பு பேஸ்ட் வடகம் ஊறுகாய் எல்லாம் வாங்கினாள் கீதா. மதியம் வீடு வந்து சேர்ந்தனர் இருவரும். சீதா தன் வீட்டிற்கு சென்று விட்டாள். கீதா கீதா என்று அழைத்து கொண்டே வந்தனர் கீதாவின் அம்மா அனுவும் அப்பா அரவிந்தும். வாங்கம்மா வாங்கப்பா, நானும் கடைக்கு போய் இப்பத்தான் வந்தேன் என்றாள் கீதா. பெற்றோரிடம் பேசிக்கொண்டே மதியம் சாப்பாடு சாப்பிட்டாள் கீதா. நேரம் போவதே தெரியவில்லை கீதாவுக்கு. மாலை மகன் மகேஷ் வந்தான். மா, எனக்கு நோட்டு வாங்கினீங்களா என்று கேட்டான். இந்தா மகேஷ் என்று அவனிடம் நோட்டு கொடுத்தாள் கீதா. அடுத்து கணவர் கேசவ் வந்தார். வாங்கத்தே வாங்க மாமா என்றார் கேசவ். என்ன கீதா, உன் ஆசைப்படி எல்லாம் வாங்கினியா கேட்டார் கணவர் கேசவ். ஆமாங்க, எல்லாம் வாங்கிட்டேங்க என்றாள் கீதா. நீங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, உங்களுக்கு அதிரசம் முறுக்கு தரேன் என்றாள் கீதா. அதிரசம் இவ்வளோ சாஃப்டாக இருக்கே, முறுக்கும் சூப்பராக இருக்கே, ஃபர்ஸ்ட் கிளாஸ் அத்தை என்றார் கேசவ். அதற்குள் கீதாவின் தோழி ராதா வந்தாள். நாளை நான் ஊருக்கு போகிறேன் Geetha, advance happy birthday Geetha என்று சொல்லி கிஃப்ட் கொடுத்துவிட்டு சென்றாள். அத்தை, நைட் இட்லி தக்காளி சட்னி செஞ்சிடுங்க, நான் கொஞ்சம் கடைக்கு போய் வருகிறேன் என்று வெளியே சென்றார் கேசவ்.
பாட்டி, டிஃபன் சூப்பர், பிரமாதமாக இருக்கு என்றான் மகன் மகேஷ். சரி சரி, சீக்கிரம் தூங்குங்க, காலை கீதாவுக்கு பர்த்டே என்றார் கேசவ். காலை எழுந்து குளிக்கச் சென்றாள் கீதா. குளிக்கச் செல்லும் முன் பட்டுப்புடவை எடுக்கச் சென்றாள் கீதா. பட்டுப்புடவை காணவில்லை. அம்மா அப்பா வந்துடுவாங்க என்ற அவசரத்தில் தான் எவர்சில்வர் குடம் மட்டும் வாங்கி கொண்டு பட்டுப்புடவை வாங்காமல் வந்தது அப்போதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. இப்ப என்ன செய்வது? கடை பத்து மணிக்கு மேல்தான் திறப்பாங்க. அதற்குள் அங்கே வந்த கேசவ், என்ன கீதா இங்கே நிற்கிறே, குளிச்சிட்டு வாம்மா என்றார். என்னங்க என் பட்டுப்புடவை என்றாள் கீதா. அதற்குள் அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. போதும் மாப்பிள்ளை, பிறந்த நாள் அதுவும் என் பெண்ணை அழவிடாதீங்க என்றாள் அம்மா அனு. என்ன பாட்டி சொல்றீங்க கேட்டான் பேரன் மகேஷ். உங்க அப்பா கேசவோ பட்டுப்புடவை கீதா வாங்கி வரவில்லை என்று தெரிந்ததும் உடனே கடைக்கு போய் வாங்கி வந்து விட்டார். தேடும்போது தரலாம் என்று இருந்து விட்டார் என்றார் கீதாவின் அப்பா அரவிந்த். இந்தா கீதா உன் பட்டுப்புடவை. நீ கவனக்குறைவாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் மறைத்து வைத்திருந்தேன் என்றார் கேசவ். இப்பத்தான் அம்மா முகத்தில் சிரிப்பே வருது என்றான் மகன் மகேஷ். சும்மா இருடா, நீ வேற என்றாள் கீதா. அனைவரும் சிரித்தனர். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.